கோபி அருகே உள்ள குண்டேரிப்பள்ளம் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் இருபது அடி உயர்ந்தது. ஓரிரு நாளில் அணை நிரம்பும் நிலையில் இருப்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கோபி அருகே உள்ள கொங்கருபாளையம் ஊராட்சிக்குட்பட்ட குன்றிமலை அடிவாரத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு குண்டேரிப்பள்ளம் அணை கட்டப்பட்டது. ஒரு கிலோமீட்டர் நீளத்திற்கு நாற்பத்தி இரண்டு அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த அணைக்கு குன்றி, விளாங்கோம்பை, கடம்பூர் உள்ளிட்ட பல்வேறு மலைப்பகுதிகளிலிருந்து பெய்யும் மழைநீர் பத்துக்கும் மேற்பட்ட காட்டாறுகள் வழியாக அணைக்கு வந்தடைகிறது. இந்த அணையினால் கொங்கருபாளையம், வினோபா நகர், மோதூர், வாணிப்புத்தூர், குண்டேரிப்பள்ளம் உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் விளைநிலங்கள் ஆண்டுதோறும் பாசன வசதி பெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டு கடுமையான வெயில் காரணமாகவும் போதிய மழை இல்லாததாலும் அணையின் நீர்மட்டம் மளமளவென பதினேழு அடியாக குறைந்தது. இந்நிலையில் நேற்று காலை முதலே குண்டேரிப்பள்ளம் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் விடிய விடிய கனமழை பெய்தது. இதனால் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வந்தது. இதனால் அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் இருபது அடி உயர்ந்து தற்போது முப்பத்தி ஏழு அடியாக உள்ளது. இன்னும் ஓரிரு நாள் மழைக்கு அணை நிரம்பும் நிலையில் உள்ளது. அதே நேரத்தில் இந்த அணை கட்டப்பட்டு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆன நிலையில் இதுவரை தூர்வாரப்படவில்லை. இதனால் அணையில் சுமார் பதினைந்து அடி உயரத்திற்கு வண்டல் மற்றும் சேறு உள்ளது. இதனால் ஓரிரு நாள் மழைக்கே அணை நிரம்பி உபரி நீர் வெளியேறி வீணாகி வருகிறது. இதனால் அணையின் நீர்மட்டம் குறையும் காலத்தில் அணையை தூர்வார வேண்டும் என இப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
குண்டேரிப்பள்ளம் அணை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வருஷங்களாச்சு கட்டி இது வரைக்கும் தூர்வாரப்படலை. இந்த ரெண்டு மூணு நாளில் மழை பெஞ்சதுனால கிட்டத்தட்ட பதினோரு அடி பன்னெண்டு அடி தண்ணி வந்திருக்குதுங்க. இப்போ கொள்ளளவு முப்பத்தாறு அடி எட்டி இருக்குதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இருபது அடிக்கு மேலே வண்டல் மண் சேறு இருக்குதுங்க. ஆனால் இது வரைக்கும் தூர்வாரப்படலை. இந்த நாலு அடி வந்தால் டேம் நம்பிருங்க, தண்ணி ஓவர் ஃப்ளோ ஆகி பள்ளத்து வழியாக போகுங்க, அது வீணாக போகுது. இந்த இருபது அடி சேறு தூர்வாரி நாற்பது அடி கொள்ளளவு நிறுத்தினா விவசாயத்துக்கு பயனுள்ளதாக இருக்குங்க.